வணக்கம்க்கா, நாங்கள் கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸ்லேருந்து வர்றோம்.
ஆ சரி.
இப்போ நீங்கள் இந்த சொட்டு நீர் பாசனத்தில் தென்னை நட்டிருக்கீங்க, வாழை மரமும் நட்டிருக்கீங்கல்ல, இதோட அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கக்கா. இப்போ தென்னை நட்டு எத்தனை வருஷம்க்கா இருக்கும்?
இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. அஞ்சு வருஷம்
இருபத்தஞ்சி வருஷம். எப்படிங்கக்கா பராமரிச்சுருக்கீங்க?
எருவு போட்டு
ம் இப்போ அந்த கண்ணெல்லாம் குழி எடுத்து நடும்போது எவ்வளவு ஆழத்தில் நடுவீங்க?
மூணு அடி ஆழம் ஜேசிபியில் தான் தோண்டி வச்சார்.
ஆ
குழி தோண்டி எடுத்து வச்சோம்.
ஆ தேங்காய் வந்து நீங்களே போட்டு பழுது போட்டு மரமாக வச்சிங்களா இல்லை வெளியில் வா?
ம். கண்ணெல்லாம் வெளியே வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ ஆ நட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவும் அடி உரம் கொடுத்தீங்களா?
வெளியே வாங்கிட்டு வந்து நட்டோம். அடி உரம் எருவு தான் போட்டுட்ருக்குறோம்.
மக்கிய தொழு உரம்.
ம், மக்கித்தொழு.
ஆ இப்போ அது போட்டு இடையில என்ன கொடுத்தீங்களாங்க்கா? அந்த தொழு உரத்தோட வேறு எதுவும் கலந்து கொடுத்தீங்களா?
இந்த அசோஸ் பயிரெல்லாம் பாஸ்போர்ட் கலந்து கலந்து ஒரு மாதம் வச்சுருந்து அப்படியே எடுத்து வச்சாங்க.
பாஸ்போ பாக்டீரியா. ஆ இந்த உயிர் உரங்களை கலந்து வச்சு. ஆ மரம் எப்படி அப்படியே போட்டிங்களா இல்லை மரத்தை சுற்றி பறித்து போட்டிங்களா?
மரத்து ம சுற்றி மட்டும் மட்டும் போட்டு விட்ருக்கோம்.
ஆ ஆ மூ மூணு அடி அகலத்துக்கு குழி தான் வச்சு வச்சுருக்கீங்க.
பறிச்செல்லாம் போடலைங்க, மேலாலேயே
குழி எடுத்து போட்டு விட்டு
வச்சுருக்கோம். அப்படியே போட்டு தண்ணியை பாய்ச்சி விட்ருக்கோம்.
இப்போ இந்த ஏன்க்கா சொட்டு நீர் போட்டிருக்கீங்க? தண்ணி இதுக்கு பாயாதான்?
த தண்ணி பற்றாக்குறதுனால தான் சொட்டு நீர் ட்ரிப்பு. ரெண்டாவது ஆள் கிடைக்கணும் இல்லைங்க தண்ணி பாய்ச்சறதுக்கு.
ஆ
அதனால் ட்ரிப்பில் போட்டிருக்கோங்க.
ட்ரிப்லேயே போட்டு விட்டீங்க.
போட்டுருங்க.
இந்த ட்ரிப்புக்கெல்லாம் ரொம்ப செலவாகுமா?
ஆமாங்க, ட்ரிப்புக்கெல்லாம் செலவாகும்.
ஆ இல்லை அவங்களே வந்து மானியத்தில் போட்டு விட்டு நீங்கள் சொந்தமாக போட்டிருக்கீங்க.
மானியத்துலலாம் போடலைங்க, நாங்களாக தான் பணம் சொந்தமாக போட்டிருக்கோம்.
இப்போ இது போட்டதுனால ட்ரிப்பு போட்டதுனால ரெகுலராக தண்ணி அதான் பாஞ்சுக்கிறோம்.
அதான் பாஞ்சு விட்ருவோம்.
இப்போ இந்த மா தென்னை மரத்துக்கு பக்கத்தில் பக்கத்தில் வாழை மரம் நட்டிருக்கீங்கல்ல, இதனால என்னக்கா பயன்?
சரி, வாழை மரத்தில் இருக்க அந்த நீர் சத்தெல்லாம் தென்னை மரம் இழுத்துக்குங்களாம்.
ஆ
சீக்கிரமாக தென்னை மரம் காயாதான்.
ஆ
அதுக்காக வறட்சியில் தாங்குங்கிறதுக்காக நட்டோம்.
இப்போ காயெல்லாம் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை எடுக்குவீங்க?
நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளுக்குள்ளே வெட்டிடுவாங்க.
ஆ இப்போ மற்ற மரத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதா? நல்ல லாபம் கிடைக்குதா?
விலை விற்றா லாபம் தாங்க.
ம்
காய் விலை இல்லைன்னா
காய் பத்து ரூபா குறை இல்லாமல் போகுது இப்போ.
பத்து போகும். ஆமாம், நம்மக்கிட்ட பரவாயில்லாமல வெட்டேன் எடுத்துக்குவாங்க.
இல்லை அந்த வெட்டெல்லாம் நல்லா பரவாயில்லாமல் வருதுல்ல? ஆ இங்கே வந்து எடுத்துக்குவாங்க. ஆ
நாங்கள் முதல்ல நாங்களாக தான் தேங்காய் பருப்பெல்லாம் எடுத்து சேல்ஸ் பண்ணோம்.
ஆ ஆ கொடுத்துருவீங்க இங்கே.
இப்போ அதெல்லாம் பண்ணுறது இல்லை, கொடுத்து கொடுத்துட்றோம்.
அப்போ இப்போ இந்த இயற்கை எருவுக்கு நீங்கள் மாறினதுக்கப்புறம் பரவாயில்லைங்கிறீங்க.
பரவாயில்லைங்க. ஆமாம், இல்லை சரி சரி.
முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை. ஆ சரிங்கக்கா, நன்றி.